ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து Mushroom 65 எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போது Mushroom 65 எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். நம்ம 2 பேக்கெட் மஷ்ரூம் எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து 6 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் தயிர், 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 ஸ்பூன் ஜீரகத்தூள். அடுத்து லெமன் ஜூஸும் விட்டுக்கோங்க. இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியே பெசரி வச்சுக்கோங்க. நம்ம மஷ்ரூம் ஆட் பண்ணும்போது எப்படியும் அதில் தண்ணி இருக்கும், அதனால இப்போதைக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணாதீங்க. மஷ்ரூம் வந்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணிட்டோம். க்ளீன் பண்ணிவிட்டு அந்த ஸ்டெம்மில் இருக்கிற அந்த அவுட்டர் எட்ஜை நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். ஜஸ்ட்டு ஹாஃபாக மட்டும் நம்ம நறுக்கிறோம். இந்த அவுட்டர் எட்ஜ் கட் பண்ணிவிட்டு ஹாஃபாக நறுக்கிறோம். அப்போ தான் உங்களுக்கு வந்து வால்யூம் இருக்கும். நறுக்கி நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இதில் நம்ம போட்டுக்கிறோம். இது வந்து அகலமான ஒரு கிண்ணத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டோம். அப்போ தான் வந்து நல்லா கிளற ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ கையிலேயே நீங்கள் நல்லா பெசரி விடுங்க, அந்த மாவுலாம் அந்த மஷ்ரூமில் படுற மாதிரி. லைட்டாக நம்ம வந்து தண்ணி தெளிச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா பெரட்டிக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க, மஷ்ரூமில் இருந்தும் தண்ணி விடும். அதனால் லைட்டாக தெளித்து நல்லா பெரட்டிக்கோங்க. நல்லா ஈவனாக எல்லா மஷ்ரூம்லேயும் படுற மாதிரி பெரட்டிக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கணும். பஜ்ஜி மாவு மாதிரிலாம் நம்ம பண்ணக்கூடாது. இது மேலே பெசரி அப்படியே அந்த கோட்டிங் வந்து அந்த மஷ்ரூமில் இருக்கணும். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே வந்து எண்ணெய் கடாயும் வச்சிடலாம். ஏன்னா ரொம்ப நேரம் நம்ம அப்படியே வச்சோன்னா மஷ்ரூம்லேருந்து தண்ணி விட ஆரம்பிச்சிடும். எண்ணெய் காஞ்சிருச்சு, அதனால் நம்ம வச்சுருக்க மஷ்ரூமை வந்து நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸ்பூனில் வச்சு ஒன்று ஒன்றா பொரிச்சு எடுத்துருங்க. இப்போ வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆன பிறகு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு நம்மளோட Mushroom 65 சூப்பராக மொறு மொறுன்னு நம்ம எடுத்து வச்சுருவோம். நம்ம மஷ்ரூம்லாம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். அப்புறமா உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து இந்த காஞ்ச மிளகாயை வெந்நி தண்ணியில் ஒரு 1 மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த காஞ்ச மிளகாவெல்லாம் நம்ம அரைச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டோம். ஒரு அகலமான பேன் அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் சூடானதும் நீங்கள் வந்து நறுக்கி வச்சுருக்க பூண்டை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 6லேருந்து 7 பல்லு பூண்டை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சு ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க.
அப்புறம் உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த ரெட் சில்லி பேஸ்ட், அதை ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த மாதிரி பண்ணுறனால நம்மளோட Mushroom 65க்கு நல்ல ஒரு கிளாஸி லுக் கிடைக்கும், அந்த எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட்டும் இருக்கும். பட் உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த நம்ம ஃப்ரை பண்ணதோட ட்ரையாகவே கூட நிறுத்திக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி மஷ்ரூமில் போட்டிருக்கோம், அதனால் இதில் கம்மியாக போட்டுக்கோங்க. பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் சில்லி டொமேட்டோ சாஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம சாஸும் போட்டுட்டோம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதை வந்து கொதிக்க விட்டுக்குவோம். அப்போ தான் வந்து அந்த பச்சை வாசனைலாம் போகும். இப்போ வந்து கொதி வந்துருச்சு, எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வர்றது தெரியுது. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க மஷ்ரூமை இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா நீங்கள் வந்து கிண்டிக்கோங்க. அந்த சாஸ்லாம் நல்லா அதில் படணும். அந்த மாதிரி நீங்கள் கிண்டிட்டு இறக்கிக்கலாம். இப்போ வந்து சாஸ்லாம் அந்த மஷ்ரூம் எல்லாத்துலேயும் நல்லா பட்டுருச்சு. ஸோ நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடலாம். சுவையான Mushroom 65 ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் வந்து ஈவினிங் டைம் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் ஃபோட்டோஸும் ஷேர் பண்ணுங்கள். engavettusamayal@gmail.com ஐடிக்கு நாங்கள் வந்து கம்யூனிட்டியில் அதை ஷேர் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.